இவன் வேற காசு கொடு காசு கொடு நச்சரிச்சுக்கிட்டு இருக்கான். காசு கொடுக்கறதுக்கு எங்கே இருக்குது? இந்த ஆள் முதல்ல மாதிரி இருந்திருந்தாலாவது அந்த ஆளுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நான் எடுத்து கொடுக்கலாம். இந்த ஆள் தான் இப்போ விவரமாக இருக்கிறதே. முட்டாளாக இருக்க வரைக்கும் இந்த ஆளை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறது? இவன் இது மறுபடியும் எவன் வீட்லையாவது போய் கைவரிசையை காட்டினா அங்கிட்டும் சேர்த்து நமக்கு தான் உழுகும். என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? ஏற்கனவே கழுத்தில் கிடக்கிற நகை அம்போன்னு போச்சு. இனி கையில் கிடக்கிற வளையல், இதில் ஒன்று கழட்டினாலும் இந்த மனுஷங்கிட்ட கண்டுபிடிச்சிருவது. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். இன்னைக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். ஓ அப்பா, இந்த ஊர் பஸ்ஸுக்காரங்க அநியாயம் மோசம்பா. பஸ்ஸுக்குன்னு வந்து நின்னாதான் ஒரு பஸ்ஸும் வராது. மற்ற நேரம்லாம் பாரு, போன வண்ணமாகவும் வார வண்ணமாகவுமே இருக்கும். எங்கிட்டாவது போகலான்னா தான் ஒன்றும் வராது. ஷோ, மணி வேற ஆகிட்டே இருக்குது. இதுதான் கடைசி பஸ்ஸு. இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே. ஒருவேளை நான் வரத்துக்கு முன்னாடி இது பஸ்ஸு போயிருச்சா, இல்லை நான் அதுக்கப்புறம் வந்து இது ரொம்ப நேரம் நிற்கிறேனா, ஒன்றும் தெரியலையே. இதுதான் வேற கடைசி பஸ்ஸு டவுனுக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் ராத்திரி 8 மணிக்கு தானே டவுன்லேருந்து இங்கே வரத்துக்கு பஸ் இருக்குது. வருமா வராதா? ஒரு நடமாட்டத்தையும் காணோமே. ஓ, நாளைக்கு வேற அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வெட்டிங் டே. இன்னைக்கு நைட்டே சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நான் ஒரு பிளான் போட்டால் கடவுள் இன்னொரு பிளான் போடுவார் போல இருக்கே. ஷோ கடவுளே கடவுளே கடவுளே, எப்படியாவது பஸ் வந்துடணும் பஸ் வந்துடணும் பஸ் வந்துடணும் சாமி. ஷப்பா, எவங்கிட்டையாவது லிஃப்ட் கேட்டாவது போயிடலாம் நான் பார்த்தா ஒரு பஸ்ஸுக்காரனையும் காணோம், ஒரு வண்டிக்காரனையும் காணாம் போ. இந்த பஸ்ஸில் ஏறி வந்ததுக்கு வேற ஏதோ பஸ்ஸில் போயிருக்கலாம். ஏப்பா ஏப்பா தம்பி, என்னங்கக்கா? என்னப்பா வண்டி எப்பதான் சரியாகுமாமா? எனக்கு மட்டும் என்னக்கா தெரியும்? நானும் உங்களை மாதிரி தானே நின்றுக்கிட்டு இருக்கேன், நில்லுங்க. ஐயோ, என் வீட்டில் வேற என் புள்ள சாப்பிடாம பசியோட இருப்பா. இந்த டவுனுக்கு போயிட்டு இந்த குழுவில் பணத்தை கட்டிக்கிட்டு வரலான்னு பார்த்தா இம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஓ ஆண்டவா, பஸ்ஸுக்கு வேற காசு கட்டியாச்சு. எப்பா இன்னும் எம்புட்டு நேரம் ஆகும்?
அக்கா, இன்னும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தாராளமா ஆயிடும். நீங்க நடந்து போறதா இருந்தா போங்கக்கா.
ஆமா, காசையும் கொடுத்துட்டு நடந்து போறாங்க. அக்கா, ஏற்கனவே மணி ஆயிடுச்சுக்கா. வீடு இங்க பக்கம் தானே, நடந்து போயிடலாம்ல. ஷோ ஆண்டவா, இவங்களெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது போல இருக்கு. நம்ம நடந்து தான் போகணும் போல இருக்கு. பஸ்ஸு தான் விடுறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு மணி நேரத்துக்கு விட்டா கூட பரவாயில்ல. அதை விட்டுப்புட்டு 5 மணி நேரத்துக்கு ஒருக்க 4 மணி நேரத்துக்கு ஒருக்க விட்டா எப்படி தான் மனுஷ மக்கள் போகிறது வாரது? எல்லாருக்கிட்டையும் என்ன வண்டியா இருக்குது? எடுத்தோடனே நினச்சோடனே போகிறதுக்கும் வாரத்துக்கும். ஷோ ஆண்டவா, ஊர் உலகத்தில் எல்லா ஊர்லேயும் எத்தனை பஸ்ஸு போகுது, நம்ம ஊர்லேயும் பஸ்ஸு போகுது பாரு எப்படின்னு. அப்பா, புலம்பு புலம்புன்னு புலம்புதப்பா. அண்ணே, என்ன எம்பிட்டு நேரனே ஆகும்?
உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லுவாங்களா? செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு தானே இருக்க. வேலை முடிஞ்சாதான் வண்டி எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நடந்து போ.
வாயை மூடிக்கிட்டே இருந்திருக்கலாம்.
ஷப்பா, என்ன வெயில் அடிக்குது. மனுஷன் நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? முந்தா நேத்து தான் அடிச்சு கொளுத்துனுச்சு மழை. இந்த மழை வந்து சூட்டை கிளப்பி விட்டு போயிருச்சுப்பா. வயல்ல வேற தண்ணி பாய்ச்சிருந்தா கூட அங்கேயே குளிச்சுட்டு வந்திருக்கலாம். நம்ம வேற அங்க தண்ணி வேற மழையே நிறைஞ்சு போய் கிடக்கிறதுல எங்கிட்டு போய் தண்ணி பாய்க்கிறதுன்னு பாய்க்காம விட்டாச்சு. சரி, வீட்லயே ஒரு குளியல போட்டுருவோம். இது வேற கவரிங் செயின். தங்கச்சி புள்ள விசேஷத்துக்கு இந்த நகையை வித்து இல்ல புள்ளைக்கு விசேஷம் செஞ்சோம். இதை அப்படியே போய் குளிச்சோம், உப்பு தண்ணிக்கு அதுக்கும் சீக்கிரம் கருத்து போயிடும். அப்புறம் என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சிருவா. அப்புறம் வீட்டுல ரணகலம் ஆயிடும். அதனால கழட்டி வச்சுட்டு போய் குளிப்போம். சரி, ஒரு குளியல போடுவோம். வெக்கையா கிடக்கப்பா.
ஓ அப்பா, இந்த பஸ் வருமா இல்லை வராதானே தெரியலையே.
என்ன பஸ் விடுறாங்க? எரும மாடு மேல மழை பெஞ்ச கணக்கா. எடுத்தாலே வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். 10 நிமிஷத்துல வர்றதுக்கு. இதுல இவங்க ரிப்பேர் பண்ணி வர்றதுக்குள்ள விடிஞ்சிரும்.
என்னக்கா என்னாச்சு?
அட ஏமா கேக்குற, இந்த அந்த பஸ்ஸுக்காரன் பண்றது பெருதா இருக்கு.
என்னாச்சுக்கா?
இந்த டவுனுக்கு போயிட்டு இப்பதாம்மா வந்தேன். சரி, வர வழியில இந்த பஸ் தான் டயர் பஞ்சர் ஆகி போச்சு. ஏமா வண்டி எடுக்கும் போதே வண்டி நல்லா இருக்கா, பஞ்சரா இருக்கா, பெட்ரோல் இருக்கா, டீசல் இருக்கான்னு எல்லாம் பாக்குறது இல்லையா? அவங்க பாட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறானுங்க. கடைசியில அங்கங்க வழியில நிறுத்தி போடுறானுங்க. இவனுங்க நிறுத்தி நிறுத்தி வரத்துக்குள்ள நமக்கு விடிஞ்சிருது. இல்ல வேற பசியோட இருப்பா. லோனை கட்ட போயிட்டு இம்புட்டு நேரம் ஆளையே வச்சுட்டாங்கம்மா. அந்த எரிச்சல்ல இருந்து இங்க வந்தா இந்த பஸ்ஸுக்காரன் பண்ற பாடு பெரும் பாடா இருக்கு.
ஐயோ, பஸ் அப்போ ரிப்பேரா?
அதான் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டயர் தான் பஞ்சரா போச்சு. இன்னும் 1.5 மணி நேரம் ஆகும் மாமா. ஷோ கடவுளே, ஒரு சுறுசுறுப்புள்ள வேலை இல்ல.
ஐயோ, இப்போ அப்பா அம்மாவுக்கு எப்படி போய் வாங்குறது?
சரிம்மா, புள்ள வேற பசியோட இருப்பா. என்ன பண்ணா ஏது பண்ணான்னு தெரியல. வாரேன். சரி, நீ எங்க பையன் எடுத்துட்டு கிளம்பிட்ட?
இங்கே கீழே தான்க்கா, தெற்கால டவுனுக்கு போகணும்.
இந்த பஸ்ஸுக்காரன் வரத்துக்குள்ள நீ நடந்தே போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ சரிக்கா.
சரிம்மா பாரு. முதல்ல ஒரு லோனெல்லாம் கட்டிவிட்டு ஒரு லோனை வாங்கி வண்டியை வாங்கணும்பா சாமி. இவங்களெல்லாம் எதிர்பார்க்கறதுக்கு.
நான் ஆசைப்பட்டது மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அவ்வளோ ஆசையாக இருந்தேன் அப்பா அம்மாவுக்காக வாங்கி கொடுக்கணும்னு, இப்படி ஆகிப்போச்சே.
என்னண்ணே, என்ன ஆச்சு?
டா டயர் பஞ்சருங்க.
சிச்சோ, இன்னும் சரி பண்ணலைங்களா?
பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒரு மணி நேரமா. இன்னும் 1.5 மணி நேரம் ஆகுன்றாங்க. அதான் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
அட கடவுளே. ஷோ, இது பஞ்சருக்குலாம் ஆள் வந்துட்டாங்களா?
செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
அட கடவுளே.
பாதி பேர் இறங்கி நடந்து போயிட்டாங்க. நான் வேற இங்கேருந்து தெற்கால டவுனுக்கு வேற போகணுங்க. நீங்கள் எங்கெங்க போகணும்?
நான் தான் அடுத்த ஸ்டாப்பிங் தாங்க.
அடுத்த ஸ்டாப்பிங்க தெற்கால போகிற மாதிரி இருந்தால் கூட உங்கள் கூட வண்டியில் ஏறி போயிடலான்னு பார்த்தேன்.
இருந்தால் கூட கூட்டிகிட்டு போவேங்க. நான் வேற அங்கே போகணும்.
ஓ சரிங்க, சரி சரி
சரி வரேங்க.
ஆ ஆ. எவ்வளோ தூரத்துக்கு லிஃப்ட்டும் கூட எவனும் கொடுக்க மாட்டானே, பார்ப்போம்.
அடடா, சோத்துக்கே வழி இல்லாதவனுக்கு ஃபுல் மீல்ஸோட பிரியாணி கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரில இருக்கு. இன்ன வரைக்கும் என்னடா பண்றது என்னடா பண்றதுன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில இந்த ஆளோட செயினே விழுந்து கிடக்குதே. எப்படியும் இந்த செயின் விழுந்தது இந்த ஆளுக்கு தெரியாது. நம்ம எடுத்துட்டு போய் நம்ம பையன்கிட்ட கொடுத்துருவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவனோட பிரச்சனை ஒளிஞ்சுது. இந்த ஆளை கேட்டால் நீ எங்கிட்டோ கழட்டி வீசிட்டு வந்துட்ட போல இருக்குன்னு இந்த ஆளை புடி புடின்னு பிடிச்சிடலாம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். நம்ம பேசுகிற பேச்சில் இந்த ஆள் பிச்சுக்கிட்டு ஓடணும். சரி, இந்த ஆள் எங்கிட்டும் போனான்னு தெரியல. இதை இன்ன வரைக்கும் நம்ம பார்க்கல. சரி, பார்த்த வரைக்கும் லாபம்தான், எடுத்துக்கிட்டு ஓடிடுவோம்.
என்ன நம்மால வித்யா மாதிரி இருக்கு. Excuse me madam.
நான் இருக்கிற கடுப்பில் இவன் வேற.
என்ன ஆச்சு?
வெண்ண ஆச்சு.
ஹலோ, என்ன ஆச்சுன்னு கேட்டேன்.
என்னன்னா உனக்கு என்ன?
என்னால் முடிஞ்சதை உதவி செய்யலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஹலோ, எங்கேயாவது போறீங்களா என்ன? சொல்லுங்க.
அதெல்லாம் எங்கேயும் இல்லை.
அட சொல்லுங்க மேடம்.
அவனுக்கு போகணும், அதான் பஸ்க்காக நின்றுட்டு இருக்கேன்.
மேடம், பஸ் அங்கே ரிப்பேரு, அதனால் எடுக்கிறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால் நீங்கள் போய் தான் ஆகணுமா?
போகணும்னு முடிவு பண்ணி தானே வந்து உட்காந்துருக்கேன், போய் தான் ஆகணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃபீஸ் டியூட்டி எனக்கு முடிஞ்சிருச்சு. வந்து ஏறி உட்காருங்க, நானே கூட்டிகிட்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
என்ன மேடம், நீங்கள் வண்டியில் ஏறி உட்காந்தா நான் வள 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 வளன்னு பேசுவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் பேச மாட்டேன்.
ஐயோ தேவையில்லைங்க.
ஏங்க, இப்போ பஸ்ஸுக்கு போனால் எவ்வளோ காசு கொடுப்பீங்க?
15 ரூபா.
சரி, அந்த 15 ரூபாயை என்கிட்ட கொடுங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். மறுபடியும் 15 கொடுங்க, கூட்டிகிட்டு வந்து விடுறேன்.
இவங்க கூட போகலாமா வேண்டாமா?
ஹலோ, என்ன மேடம் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணியே ஆகணும். சரி, இவங்களோட போவோம். அதான் காசு கொடுத்து தானே போக போகிறோம். வண்டியில் வருவேன், ஆனால் நீ வள வளன்னு பேசினீன்னா நான் அப்படியே இறங்கிடுவேன்.
ஐயோ, நான் பேசவே மாட்டேன். துணியை வாயில கட்டிக்கிறேன், போதுமா?
நீங்கள் பேசாமல் வந்தால் அதுவே போதும்.
கனவா நிஜமா?
வண்டியை எடுங்க.
வண்டியை எடுக்கிறோம், எங்க போறோம்னு சொன்னா தானே எடுக்கிறதுக்கு.
துணி கடைக்கு போகணும்.
என்ன எதுவும் விசேஷமா?
இப்படியெல்லாம் பேசினா நான் இறங்கிடுவேன்.
ஓகே ஓகே ஓகே, ஜவுளி கடைக்கு போகிறோம். சரி ஓகே, என்ன எடுக்க போகிறோம்?
நீ ஏன் நான் இறங்கிக்கிறேன்.
சரி, கோவனா கோவனா கோவனா, be cool be cool. Okay போவோம்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஏதோ சாதிச்ச மாதிரி மோரி மேலே வந்து உக்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு இருக்கிறத பாத்தியா இவனா? ஏய் பொறுக்கி!
பொறுக்கியா? என்னம்மா பெத்த பையனை பார்த்து பேசுற பேச்சா அது?
பெத்த தாயவையே நீ வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு திரியிறியே, அது நல்லா இருக்கு. உன்னை பொறுக்கின்னு சொல்றது நல்லா இல்லையோ?
நான் என்ன பண்றது, நீ தான் என்ன அப்படி வளர்த்த, அப்புறம் நான் அப்படித்தான் வளருவேன். அதான் சொல்லுவாங்களே, நூலை போல சேலை தாயை போல புள்ள.
டேய் டே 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 வாயை பெனாயில ஊற்றி கழுவுடா, பெனாயில ஊற்றி கழுவு. நான் என்ன ஒன்ன மாதிரியா இருக்கேன்? தருதலை மாதிரி.
ஓ அப்பா, இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். சொன்னது எங்க, காசு எங்க?
ஆமாம் ஆமாம், இவன் கொடுத்து வச்சான் அப்படியே கேட்டோன்னே கட்டு கட்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு புரோசனம் இல்லாதவன் நீ எல்லாம் பேசுகிற பேச்சு. ஏண்டா உன் மாமனார் வீட்டில் போய் பண்ணி மேய்ச்சிக்கிட்டு தெரிஞ்ச அங்கே ஒரு 10 ரூபா சம்பாதிச்சு கையில் வச்சுக்கிறதுக்கு வக்கு இல்லை, இங்கே என்கிட்ட அதிகாரம் பண்ணிட்டு திரியிறியோ?
காசு எங்க?
காசு என்ன அச்சடிக்கிறதுக்கு நான் என்ன பனைமரமாக வச்சிருக்கிறேன் கேட்டோன்னே எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு? நானே காசு இல்லாமல் நகை நட்டே எடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு இந்தா உங்கள் அப்பா இந்த செயினை என்கிட்ட விட்டுவிட்டேன், அதான் அதை எடுத்துக்கிட்டு ஓடி வந்தேன். புடி, இதுக்கு மேலே என்கிட்ட 10 ரூபா கூட கேட்டுறாத.
ஏன் அம்மா, நீ உன்கிட்ட தானம்மா கேட்கணும். நீ தானே சொன்ன அடுத்த வீட்டில் போய் கை வைக்காத, நானே தாரேன் என்கிட்ட கேளுன்னு. அப்புறம் உன்கிட்ட தான் கேட்கணும்.
இங்கே பாரு, இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இதுக்கு மேலெல்லாம் என்கிட்ட 10 ரூபா கூட இல்லை. இது எப்படியும் ஒரு 3 பவுனு 2.5 பவுனுக்கு மேலேயே இருக்கும். கொண்டு போய் அடகு வைப்பியோ விப்பியோ எனக்கு தெரியாது. அதை வச்சு எதையாவது ஒரு தொழிலை பண்ணி முன்னேறி நீயே உனக்கான தேவையை பார்த்துக்க. என்கிட்டலாம் கேட்காத. இதுக்கப்புறம்லாம் என்கிட்ட இருந்து ஒரு குண்டு மணி கூட வாங்க முடியாது.
கொடுத்துட்டல, கொடுத்ததுக்கு அப்புறம் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதம்மா, நீ போமா.
டேய், இதுக்கப்புறம் நான் காசே தரமாட்டேன்டா. இது நீ அடகு வைப்பியோ விப்பியோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என்கிட்ட கேட்டுறாத, இனிமேல் நான் தரவே மாட்டேன். இதுக்கப்புறம் நீ என்னை பிளாக்மெயில் பண்ணாலும் சரி, உங்கள் அப்பா கிட்ட போட்டு கொடுத்து உத வாங்கிட்டு திரியின்ட்டு நான் விட்டுருவேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
பார்த்து வரட்டுமா? காரியம் முடிஞ்சோடனே காலை வாங்குற பத்தியா? எப்படிதான் எனக்குன்னு வந்து பிள்ளையா பிறந்தியோ?
உன் புள்ள ஒன்ன மாதிரி தான் இருப்பேன். போ போ.
சரியான காரியவாதி, எப்படிதான் இப்படி இருந்திருக்கானே தெரியலையே. இது தெரியாம இவனுக்கு சின்ன வயசுலேருந்து பாலூட்டி சீராட்டியெல்லாம் வளர்த்தேன்.
அடடா, எப்படி ஒரு 3 பவுனு தேரும். இப்போ விற்கிற விலைவாசிக்கு 3 பவுனு வித்து தின்னா சரியான வருமானமே. ஓகே தான். இனி நம்ம காட்டுல அடமழை தான். இனி இதை விற்கிறோம், காசை வாங்குறோம், நல்ல லைஃப் ஸ்டைல என்ஜாய் பண்றோம். அது மட்டும் இல்லை, நல்லா கொண்டாடுறோம்.
பாவம் புள்ள. நானும் சீமாத்தை எடுத்து அடி வெளுத்து போட்டேன். அவங்க அப்பாவும் குச்சி எடுத்து வச்சு வெளு வெளுன்னு வெளு ஓட்டிட்டாரு. படி படின்னு சொன்னால் கேட்குறாளா ஒன்றா? புக்கையே எடுக்க மாட்டேங்கிறான். நம்ம தான் படிக்கல, இவளாவது படித்து ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போகணும். நம்ம குடும்பத்தில் யார் தான் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்கா? நம்ம பிள்ளையாவது போவான்னு நினச்சா இவன் நமக்கு மேலே தற்குறியா இருக்கா.
என் வாழ்க்கை
இப்படி இந்த ஆளு கூட மல்லு கட்டுறதுலே போயிருச்சு. என் பிள்ளைக்கு அப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு தடவையும் படிடி படிடி, நீ யாரை நம்பி இருக்கக்கூடாது, முக்கியமாக புருஷனையும் நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். கேட்குறாளா ஒன்றா? கேட்டு தொலையாம இப்போ எங்கிட்ட வந்து நிற்கிது பாரு. செல்வி, செல்விமா, அப்பா அடிச்சது வலிக்குதாம்மா?
ம். அப்புறம் இனிக்கு வாமா செய்யும். அடிதான் வலிக்குது, அடிச்சா வலிக்கத்தானே செய்யும்.
இதுக்கு தாண்டி சொல்லிக்கிட்டே இருந்தேன் படி படின்னு. படிக்கவே நினைக்க மாட்டேங்கிற. புக்கை எடுத்தா புக்கை வில வச்சுக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டு இருக்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
நான் மட்டும் என்ன வேணும்னா படிக்காம இருக்கேன்? எனக்கு தான் படிப்பு மண்டையில ஏற மாட்டேங்குது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அது எப்படி எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லி கொடுக்குறாங்க, உனக்கு மட்டும் ஏன் ஏற மாட்டேங்குது? படிக்கணும்னு நினைக்கணுமா? வீட்டு கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். அம்மா எம்பிட்டு கஷ்டப்படுறேன் உங்கள் அப்பாவை கட்டிக்கிட்டு, அந்த மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே உன்னை படி படின்னு சொல்கிறேன். நீ தானே எங்கள் கூட வந்து இலையெல்லாம் எடுத்த, உனக்கு தெரியாதா காடு மேடெல்லாம் ஏறி இறங்குறது எம்பிட்டு கஷ்டம், எருமை மாடு என்னைக்கு முட்டி போடுமோ, இல்லை இடி மின்னல நம்மளை தாக்கி போடுமோன்னு எம்பிட்டு பயத்துலேயே அங்கே இலை எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த நேரத்தில் எது நடக்குன்னு கூட தெரியாது. யாரும் நம்ம கூட எல்லாம் வரமாட்டாங்கம்மா. அதுக்கு தாம்மா சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு முக்கியம், படிடி படிடின்னு. வீட்டில் அம்மா உனக்கு ஏதாவது வேலை வைக்கிறேன்னா ஒன்றும் கிடையாது. படிக்கிறதுக்கு என்ன வலிக்குது? ஆ
போம்மா, எனக்கு படிக்கவே பிடிக்கலம்மா, மண்டையிலையும் ஏற மாட்டேங்குது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
நான் வேலைக்கு போகிறேம்மா, வேலைக்கு போய் நான் சம்பாதிக்கிறேன்.
இங்கே பாரு, நீ வேலைக்கு போகணும்னு அடி ராத்திரியும் பகலுமா காட்டில் மேட்டில் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உன்னை படிக்க வச்சேன். சொல்லு பாப்போம், உன்னை வேலைக்கு அனுப்புறதுக்கா? நீ நல்ல வேலைக்கு போகணும்டி, ஆஃபீஸ் உத்தியோகம் பார்க்கணும். இந்த ஏற்ற வீட்டிலலாம் பார்த்தீங்களா, அந்த நாளாக எப்படி டிப்டாப்பாக பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு பைக்கில் போகிறாங்க வராங்க. என் பிள்ளை நீயும் நல்ல வேலைக்கே போகணும் வைக்கணும்னு தானே ஆசைப்பட்றேன், புரிஞ்சுக்கம்மா.
ஆமாம், படித்தாலும் திட்டுறீங்க, படிக்கலைனாலும் திட்டுறீங்க. நான் தான் பாஸ் ஆகிட்டேன்ல, ஃபெயில் ஆனேன்.
சரி சரி, இனிமேல் அம்மா அடிக்க மாட்டேன். நீ ஒழுங்கா படி சரியா? போனை நோண்டிக்கிட்டே இருந்தீன்னா படிக்க முடியாது சரியா? போனை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுப்புட்டு படி. ம்,
ம் ம்.
நாளைக்கு வேற அட்மிஷன் போடணுமாமா, இல்லைன்னா ஸ்கூலில் வந்து சேர்த்துக்க மாட்டாங்களாமா. அதனால் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். ஊருக்கு போய் உனக்கு அட்மிஷன் போடுவோம்.
அம்மா, ஸ்கூலில் எல்லா பிள்ளைங்களும் கிண்டல் பண்ணுங்கம்மா, என்னடி நீ மார்க் 200ஆன்னு.
எதுக்கு கிண்டல் பண்ணுறாங்க? கையில் 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொன்றும் மேலேயும் கீழேயும் இருக்கிறதுனால தானே நம்மளால் அள்ளி சாப்பிடவே முடியுது. எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் நம்மளால் ஒரு வேலையும் பண்ண முடியுமா? ம், அதனால் யார் எதை சொல்கிறதையும் கேட்டுக்காத. உனக்கு என்ன முடியுமோ அதை செய்யு.
ம்
அம்மா மாதிரி நீ என்னைக்கும் கஷ்டப்பட்டுறக்கூடாது. ம்.
ம். படித்தாலும் அடிக்கிறாங்க, படிக்கலைனாலும் அடிக்கிறாங்க, பாஸ் ஆனாலும் அடிக்கிறாங்க, ஃபெயில் ஆனால் வெளியூர் ஓட்டுறாங்க, அதுக்கப்புறம் பஞ்சர நேரத்தில் டிஞ்சர் வச்சு இப்படி பாசமாக பேசுகிறாங்க. இவங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா ஒன்றும் புரியலையேடி செல்வி.
மாசம் ஆனதுக்கே இந்த அடி. இந்நேரத்துக்கு பெயில கீழே ஆயிருந்தோம் அவ்வளோதான், சோழி மொத்தமாக முடிஞ்சிருக்கும். அப்பாவும் அம்மாவும் அத்தனை மணிக்கு போனாங்க. இந்நேரத்துக்கு வீட்டுக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒரு ஃபோனையும் காணோம், ஒன்றையும் காணோம்.
மகா உட்காந்துருக்கா. சரி, மகாவுக்கு கொண்டு போய் வைக்க வேண்டிதான்.
என்னங்க இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க?
இல்லை, அதான் காட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல, இனி என்ன தண்ணி பாய்ச்சறது தான். அதுவும் மழை வந்து அதான் தண்ணி தேங்கி கிடக்கு, இனி ஒன்றும் பண்ண முடியாது. அதான் வேலை எதுவும் இருக்குமான்னு சொல்லி கேட்கறதுக்கு போனேன். நாளையிலேருந்து இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தான் வர சொல்லியிருக்காங்க.
பெயிண்ட் அடிக்கிறதுக்கா?
அப்புறம் என்ன பண்ணுறது, ஆறுமுக அண்ணங்கிட்ட தான் கேட்டேன். அந்த அண்ணன் தான் சரி வாப்பா 900 ரூபா சம்பளம் வாங்கி தரேன் அப்படின்னாரு. சரி வர்றதை எதுக்கு விடணும், அதான் போயிட்டு வருவோன்னு.
ஏங்க கஷ்டமாக இருக்குமா என்ன?
எந்த வேலையாக இருந்தாலும் கஷ்டம்னு இருக்கும். காசு வருதுன்னா கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பார்க்க முடியுமா?
இல்லைங்க, நான் முதல்ல மாதிரி இருந்தால் கூட வேலைக்கு போவேன். ஏதோ நீங்கள் 500 நான் 300 சம்பாரித்து ஏதோ வாழ்க்கையை ஓட்டணும். இப்போ என்னால் எங்கிட்டும் போக முடியல. நீங்கள் ஒத்தாலாக கஷ்டப்படணுமே, அதான்.
இதில் என்ன மகா இருக்குது? நம்ம குடும்பத்துக்காகவும் உனக்காகவும் தானே. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு.
மல்லிகைப்பூவா?
ஏய், உனக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சு மறைச்சு கொண்டு வந்தா எப்படி கண்டுபிடிச்ச?
ஸ்மெல் வராதா? அதிலே கண்டுபிடிச்சாச்சு.
ச்சே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வேற ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேனே.
அதெல்லாம் சரி, ஐயா என்ன மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அட, வர வழியில பார்த்தேன், இது இருந்துச்சா, அதான் வாங்கிட்டு வரணும்னு ஆசையா இருந்துச்சுன்னு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ.
என்ன ஓஹோ?
இல்லை கேட்டேன் சும்மாதான்.
இல்லைப்பா, இந்த மல்லிகைப்பூ பார்த்தோன்னே அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
ம்
அப்பா இப்படி தான் எங்கிட்டாவது போகும்போது மல்லிகைப்பூவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அம்மாவுக்கு அதை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதான் எனக்கு அந்த ஞாபகத்தில் வாங்கிட்டு வந்தேன். இத்தனை நாள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலான்னு பார்த்தா அத்தை மாமாலாம் இருந்தாங்களா, அதான் கொண்டு வந்து கொடுக்க ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம் நானும் தான் கேட்டுகிட்டே இருக்கேன் என் மாமனார் மாமியாரோட கதை என்னன்னு. தான் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, ஓவராக தான் கெராக்கி பண்ணுறீங்க.
எங்கப்பா சொல்லலான்னு பார்த்தா ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் எங்கிட்டு போய் சொல்றது?
ஏங்க சொல்லுங்கங்க, என் அத்தை மாமா எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட லவ் ஸ்டோரியெல்லாம் சொல்லுங்கங்க.
சரி சரி சொல்கிறேன். முதல்ல இந்த பூவை வச்சுக்கோ, அப்புறம் சொல்கிறேன்.
ஆ வாங்கிட்டு இருந்தது நீங்கள், வைக்கிறது நானா? வச்சு விடுங்க.
ம்.
என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. ஒரு அளவு வாங்கிட்டு வந்திருக்கலாம், ஜடையே மறைக்கிற அளவுக்கு இவ்வளோ பூவா வாங்கிட்டு வருவீங்க?
காசு ஒரு 200 ரூபா இருந்துச்சா, அதான்.
காசு இருந்தா போதுமே, கண்ணில் பார்த்தா காசு அழிச்சிடணும். இதெல்லாம் வச்சா கொஞ்ச நேரத்தில் வீசுறது. கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்தா பத்தாதா?
அட ஒரு நாள் தானே மகா, வச்சுக்கோ.
சரி சரி சொல்லுங்க என் அத்தை மாமா லவ் ஸ்டோரியை.
அதுவா?
அது சொல்ல வந்தா மட்டும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. இருங்க, அப்பா தான் கூப்பிட்றாங்க, என்னன்னு பேசிக்கிறேன்.
சரி சரி, பேசு.
ஹலோ அப்பா.
எம்மாடி, வீட்டுக்கு வந்துட்டோமா? நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்க தானே?
சரிங்கப்பா, காலையில தான் இங்கேருந்து கிளம்புனீங்க, அதுக்குள்ள நல்லா இருக்கீங்களாவா? நல்லா இருக்கும்பா. அம்மா என்ன பண்றாங்க?
இந்தா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காமா.
சரிங்கப்பா, சாப்பிட்டீங்களா?
இல்லம்மா, வர வழியில இந்த ஊட்டியில இறங்கி டீ குடிச்சிட்டு ரெண்டு பன்னு வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் இந்த வீட்டுக்கு இப்பதான் வந்தோம். வந்துட்டு தான் சரி எல்லாம் அப்படி இப்படியே கிடக்கு, எல்லாம் சுத்தம் பண்ணணும். உங்க அண்ணனும் வீட்லயே இல்லை போல இருக்கு. அவனும் அங்க உங்க அண்ணி வீட்டுல இருப்பான் போல இருக்கு.
ஓ சரிங்கப்பா.
அதனால அவன் வேலை பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், புள்ள வேற பயந்துகிட்டு இருக்கோம், போனாங்களா என்னவோ தெரியலையேன்னு. அதான் போன் போட்டேம்மா. மாப்பிள்ளை எங்கம்மா?
இந்த அவரும் இங்கே நம்ப இருக்காரு.
சரிம்மா சரிம்மா, மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லிருமா நாங்க வந்துட்டோன்னு. சரியா?
ஆ சரிங்கப்பா. அப்புறம் அண்ணியை பார்க்கறதுக்கு எப்போ போறீங்க?
அண்ணியவாம்மா, இந்தா நாளைக்கு தாம்மா போகணும். இன்னைக்கு போறதுக்கு நேரம் இருக்காது. நாளைக்கு போயிட்டு பார்த்துட்டு எல்லாம் வரணும்.
ஆ சரிங்கப்பா, சரி சரி.
குளிக்க போறதுக்கு முன்னாடி இங்கே தான் செயினை கழட்டி வச்சேன். செயினை காணோம், எங்கிட்டு போயிருக்கோம்? அதுக்கு என்ன கை காலா இருக்கு? இல்லை இந்த வீட்டில் யாரும் இருக்காங்களா? எங்க போணுச்சு இந்த செயின்? தங்கம், முத்து, தங்கம்.